காலபுருஷ தத்துவத்தின் படி முதல் ராசியாக வரக்கூடிய ராசி மேச ராசி. இந்த மேச ராசியில இருந்து ராகு பகவான் ரிவர்ஸில் மீன ராசிக்கு போகிறார். துலாமில் இருக்கக்கூடிய கேது பகவான் ரிவர்ஸில் நம்ம கன்னி ராசிக்கு வர்றார். அப்போ இந்த மேச ராசியினுடைய பலன்களில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
பொதுவாக இந்த ragu kethu மற்ற கிரகங்கள்லாம் ஒரு கிரகத்தை வச்சு தான் பலன் பயிற்சி இல்லையா?
ம்
குரு பயிற்சி சனி பயிற்சின்னா ஒரு இடத்துல இருக்கும், ஏதாவது ஒரு இடத்துல இருக்கும். இப்போ ragu kethu மட்டும் பார்த்தீங்கன்னா ராகு கேதுக்கு ரெண்டும் சேர்ந்த பலன் ஒன்றா கொடுக்க போகிறோம். அப்போ மேச ராசிக்கு பார்த்தீங்கன்னா ஆறாம் இடத்தில் கேதுவும் பன்னிரெண்டாம் இடத்தில் ராகு. இந்த ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேதுவானது வழக்குகளில் வெற்றி, பல வருடங்களாக தடைப்பட்ட திருமணம் பலருக்கு சிறப்பாக நடைபெறும், பொருளாதாரம் மேன்மையடையும், பூர்வீக சொத்துக்களில் இருந்த பாகப்பிரிவினை பிரச்சனைகள் ஒரு நல்ல முடிவு ஏற்பட்டு பூர்வீக சொத்துக்கள் கைவந்து சேரும். இருந்த பொழுதிலும் வயிறு சம்பந்தப்பட்ட குடல் சார்ந்த நோய்கள் வந்து விலகும். பன்னிரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பலன் அதிக பண விரயம், தூர தேசத்துக்குண்டான இடமாற்றம், தொழில் மற்றும் வேலையில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். இருந்த பொழுதும் அதிகமான அலைச்சல் ஏற்படக்கூடிய ஒரு காலமாக அமையும். கணவன் மனைவி ஒற்றுமை திருப்திகரமாக இருக்கும். அதேபோல் முப்பாட்டினாருடைய சொத்துக்கள் கைவந்து சேரும். பலருக்கு அரசு சார்ந்த வேலைகள் கிடைக்கும். சகோதர சகோதரிகளால் இருந்து வந்த வழக்குகள் மற்றும் சண்டை சச்சரவுகள் விலகி சமாதானம் ஆகக்கூடிய காலமாக அமையும். அதுபோல் வெளிநாடு மற்றும் வெளி மாநிலம் தொடர்பான வேலைகள் முயற்சி செய்யக்கூடிய பலருக்கு இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருடம் ஜனவரி பதினாறு தேதிக்கு மேல் நல்ல ஒரு வேலைவாய்ப்பு ஏற்படும். பொதுவாக மேச ராசிக்கு இந்த ராகு கேதுவினுடைய பெயர்ச்சி பலன் பார்த்தீங்கன்னா அறுபது சதவிகிதம் மிக நன்மையான பலன்களை கொடுக்கும்.
மேசராசிக்கு அறுபது பர்சன்ட் நல்லா இருக்கு. அடுத்ததாக அவங்க வணங்க வேண்டிய தெய்வம் என்ன வழிபாடு பண்ணணுங்கிறது.
ஓ ஓகே. மேச மேசராசிக்கு பார்த்தீங்கன்னா கேதுனுடைய நில நிலைமை நல்ல இடத்துல இருந்தாலும் ராகுனுடைய தாக்கம் வந்து பன்னிரெண்டாம் இடம் சயனஸ்தானத்தில் உட்காந்துருக்கு. அந்த சயனஸ்தானத்தில் ராகு இருக்கிறனால சிவதுர்க்கை வழிபாடு. சிவன் ஆலயத்தில் இருக்கக்கூடிய துர்க்கை அம்பாளுக்கு வந்து பஞ்சாமிர்தம் போட்டு நேவேத்தியம் பண்ணி விநியோகம் பண்ணணும்.
ம் பஞ்சாமிர்தம்.
பஞ்சாமிர்தம்
இது இந்த ஒன்றரை ஆண்டு காலத்துக்கு உங்களுக்கு ragu kethu peyarchi பலனுக்கு மேஷராசிக்கு மாதத்துக்கு ஒரு வெள்ளிக்கிழமை சிறப்பான பலனாகும்.
கண்டிப்பாக இது மாதத்தில் ஒரு வெள்ளிக்கிழமை செய்யலாம். ஆமாம், கண்டிப்பாக.
ஸ்ரீ வெற்றிவேல் திருமண தகவல் நிலையம் பொதுமக்களின் எதிர்பார்ப்புகளுக்கு இணங்க ஆன்லைன் வசதியுடன் திருமணம், மறுமணம், ஹிந்து, கிறிஸ்டியன், முஸ்லிம் என அனைத்து தரப்பு மக்களுக்கும் உடனடியாக வரன் பார்த்து தரப்படும். தேவையானவை போட்டோ, பயோடேட்டா, ஜாதகம் மற்றும் வாட்ஸ்அப் நம்பர், இமெயில் ஐடி ஆகியவற்றை எங்களது வாட்ஸ்அப் செல் நம்பருக்கு அனுப்பி வைக்கவும். ஸ்ரீ வெற்றிவேல் திருமண தகவல் மையம் அனைத்து சமூகத்தினருக்கும் ஐயூபி பேங்க் மாடியில், மதுரை மெயின் ரோட், குத்துக்கல் வலசை, I T I, Tenkasi. Cell nine double four three nine four eight double seven eight and seven eight four five four four nine double seven eight.